Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மீன் குழம்பு செய்ய தெரியாதவங்களுக்கு கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ மீன் குழம்பு வைக்க தேவையான பொருட்கள்: ஒரு 20 சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, வெந்தயம், கொஞ்சம் வடகம், அப்புறம் மீன், பாறை மீன் தலை வால் இதெல்லாம் எடுத்து வச்சு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. அப்புறம் மஞ்சத்தூள், தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம், அப்புறம் மிளகாத்தூள், அவ்வளோதான்.
ஒரு பெரிய எலுமிச்சங்காய் சைஸ்
அளவு புளி எடுத்து தேவையான அளவு உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு 5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க.
இப்போ மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். அதனால நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம்.
அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு 3 பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. அப்புறம் வடகம் அது போட்டுக்கலாம். போட்டு பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயத்தை நம்ம போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை ஊற்றிக்கலாம்.
அந்த தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலக்கி விட்டு இப்போ மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சோடனே பார்க்கலாம். இந்த அளவுக்கு குழம்பு திக்கானதுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். இப்போ மீன் போட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி கொதிக்க விடுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் போட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் மீன் குழம்பு. நன்றி, வணக்கம்.